Hi friends and families, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஆடி நாலாவது வாரம் வீட்டுல கூழ் காய்ச்சி ஊத்துனாங்க, அந்த வீடியோ தான். வாங்க எப்படி எப்படி என்னென்னலாம் பண்ணோன்றதை இந்த வீடியோல நான் உங்களுக்கு சின்ன சின்னதா காட்டுறேன். சனிக்கிழமை சாயந்தரமே கூழ் காய்ச்சறதுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க அம்மா. வெளியில தான் அடுப்பு போட்டு ரெடி பண்ணியிருந்தாங்க. உண்மையை சொல்றேன், அவ்வளவு சீக்கிரம் இவ்வளவு சிம்பிளா அடி பிடிக்காம டக்குன்னு கூழ் அப்படி ரெடி ஆச்சுங்க எங்க வீட்டுல இந்த வருஷம். கூழ் காய்ச்சி அரிசி போட்டு நல்லா வெந்துட்டு இருக்க கேப்ல நாங்க முருங்கைக்கீரை உருவி வச்சுட்டோம், நானும் அம்மாவும் சேர்ந்து. அந்த கேப்ல அரிசியும் நல்லா கொதிச்சு வெந்து வந்துருச்சு. நம்ம கரைச்சி புளிச்சு எடுத்து வச்சிருக்க ராகிய வந்து இதோட கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்கணுங்க. கூழ் நல்லா அடி பிடிக்காம இந்த வருஷம் எங்களுக்கு கிடைச்சிச்சு. ஒரு வேஸ்டேஜ் கூட ஆகல. நாங்க காய்ச்சின எல்லா கூழுமே அன்னைக்கே காலி ஆயிடுச்சுன்னா பாருங்க, அந்த மாதிரி இருந்து இந்த வருஷம் எங்களுக்கு நடந்துச்சு. அப்புறம் விடிய காத்தால காலையில எழுஞ்சு பார்த்தா அம்மா வந்து கருவாட்டு குழம்புக்கு எல்லாமே ரெடி பண்ணி அடுப்புல வேக வச்சிருந்தாங்க. கிச் அடுப்புல வந்து கேஸ் அடுப்புல வந்து முருங்கைக்கீரையும் இந்த முருங்கைக்கீரைக்கு மசாலா அந்த வேர்க்கடலை காஞ்ச மிளகா எல்லாம் போடுவாங்கல்ல, அதெல்லாம் எடுத்து வச்சிருந்தாங்க, அரைச்சு வச்சிருந்தாங்க. மச்சையும் சுண்டலையும் வேக வச்சும் வச்சிருந்தாங்க வீட்டுல. அப்புறம் நான் மலையனூர் போயிட்டு வரும்போது அம்மா கருவாடு வாங்கிட்டு வருவாங்க எப்பனா. அந்த மாதிரி இந்த லாஸ்ட் டைம் போகும்போது வாங்கிட்டு வந்த கருவாடே எங்களுக்கு இந்த வாட்டி கூழ் ஊத்துறதுக்கு போதுமானதா இருந்துச்சு. அப்புறம் கருவாட்டு குழம்புக்கு தேவையான புளி கரைச்சல் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்த கேப்ல கீரையும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்கீரையும் அதையும் எடுத்து ஓரமா வச்சுட்டு படையல் போடுறதுக்கு நம்ம வீட்டுல ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம்னு எங்க அம்மா சொன்னதுனால நான் தக்காளி வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி வச்சிருந்தேன். அதுக்குள்ள போய் சிக்கனும் வாங்கிட்டு வந்து கிளீன் பண்ணி எடுத்து வச்சிருந்தேன். சித்தி வந்து மீனெல்லாம் கிளீன் பண்ணி ப்ரான் எல்லாம் கிளீன் பண்ணி வீட்டுல இருந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. அதுவே போதும். அப்பா வந்து கோவிலுக்கு போயிருந்ததுனால வீட்டுல நாங்க நாலஞ்சு பேர் மட்டும்ன்றதுனால நாங்க கொஞ்சமா தான் பண்ணிருந்தோம். முட்டை வேக வச்சுட்டு அடுப்புல ஒலை போட்டுட்டு நான் மீன் குழம்புக்கு அதெல்லாம் தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு துள்ளு மாவு எல்லாம் கூழ் ஊத்துறதுக்கு தேவையான எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சிருந்தேன். வெளியில தான் ஃபர்ஸ்ட் ஒரு படையல் போட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கூழ் காய்ச்சி எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அதுதான் எங்க வீட்டுல எப்பவுமே செய்வாங்க. அப்படிதான் அப்படி செய்யும் பொழுது நான் உள்ள எல்லா வேலையும் ஒன்னொன்னா பாத்துட்டு இருந்தேன். சரி, கூழ் ஊத்தி முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டுல கும்பம் போடுவாங்க. கும்பத்துக்கு வந்து இந்த பிடி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்கல்ல, இதுதான் செய்வாங்க எப்பவுமே வீட்டுல. அதையும் நான் செஞ்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருந்தேன். அப்புறம் கொஞ்சமா சக்கரை பொங்கல் செய்ய சொன்னாங்க அம்மா, அதையும் கொஞ்சமா ரெடி பண்ணி செஞ்சு எடுத்து வச்சேன். உண்மையே சொல்றேன், இந்த வாட்டி எல்லாமே சீக்கிரமா சாமி கும்பிட்ட மாதிரி இருந்ததுங்க. எனக்கு மனசு ரொம்ப நிறைவா இருந்தது. ஆஹ் சிக்கன் பிரியாணி செஞ்சிருந்தேன், பசங்க கேட்டிருந்தாங்கன்றதுனால சிக்கன் பிரியாணி செஞ்சிருந்தேன். அப்புறம் கொஞ்சமா மீன் எடுத்து மீன் குழம்பு கொஞ்சம் செஞ்சிருந்தேன். மீனும் வறுத்திருந்தேன். மீன் குழம்பு உண்மையா நம்ம பார்த்து பார்த்து செய்வோம். அதை அப்படி அந்த பார்த்து பார்த்து செஞ்சா கூட அந்த டேஸ்ட் வருமான்னு தெரியல. உண்மையா சொல்றேன், அம்மனுக்கு செய்யும் போது உப்பு எதுவுமே நான் டேஸ்ட் பண்ணாம இந்த வருஷம் பண்ணேன். உண்மையா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் ஒரு சிக்கன் குழம்பு செஞ்சிருந்தேன். சிக்கன் குழம்பு வந்து தோசை இட்லி கூட சாப்பிடுற மாதிரி நான் செஞ்சிருந்தேன். குழந்தைங்களுக்கு காரம் கம்மியா முந்திரி எல்லாம் அரைச்சு ஊத்தி நல்லா செஞ்சிருந்தேன். இதுவும் சூப்பரா வந்திருந்தது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையே சொல்றேன், இந்த இந்த சிக்கன் கிரேவி வந்து சப்பாத்திக்கு சாப்பிடும் போது சூப்பரா இருந்தது எங்க வீட்டுல அன்னைக்கு. ஆஹ் சிக்கன் குழம்பும் வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எறா தொக்கு பண்ணியிருந்தேன். எறா வந்து கிரே தொக்கு மாதிரி பண்ணேன். சிம்பிளா தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு செஞ்சேன். எறா செய்யறது எப்படியா இருந்தாலும் வேகிறதும் செய்யறதும் ஒரு பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள எறா தொக்கு செஞ்சு முடிச்சுட்டேன். எங்க வீட்டு குட்டீஸ்க்கு என் பொண்ணுக்கு வந்து எறா தொக்குன்னா அவ்வளவு விருப்பம். அப்புறம் கொஞ்சமா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டிருந்தேன். வீட்டுல இருக்க ஹோம்மேட் மசாலா வச்சுதான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போ செஞ்சிருந்தேன். அதுவும் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அப்புறம் சங்கரா மீன் இருந்ததுல அதெல்லாம் போட்டு நான் வறுத்து வச்சுட்டேன். குழந்தைங்களுக்காக மசாலா கொஞ்சம் கம்மியா போட்டு செஞ்சேன். இதுவும் ஒரு சூப்பரா இருந்துச்சு. நான் பிரியாணிக்கு கொஞ்சமா ரைத்தா போட்டு வெங்காயம் போட்டு சும்மா மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். சாப்பிடும் போது இன்னும் கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கலான்ட்டு. அப்புறம் முட்டை படையலுக்கு வைக்கணும்ன்றதுனால கொஞ்சம் ஜாஸ்தியா முட்டையும் வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. ஃபைனலா ஒயிட் ரைஸ்ங்க, அவ்வளவுதாங்க. ஒயிட் ரைஸ் வந்து நம்ம எல்லாத்து கூடயும் சாப்பிடலான்ற மாதிரி ஒயிட் ரைஸ். இதுதாங்க இன்னைக்கு அன்னைக்கான நாங்க கூழ் ஊத்தும் போது செஞ்ச ரெசிபி. இது எல்லா ரெசிபியுமே நான் ஒரு ஆள் மட்டும் தாங்க செஞ்சேன். உண்மையா இந்த வருஷம் கூழ் ஊத்தும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்ததுங்க. இன்னும் வீட்டுல சாமி கும்பிடும் போது படையல் போட்ட வீடியோ நான் எடுக்கல. இருந்திருந்தா கண்டிப்பா நான் இந்த வீடியோவோட நான் ஆட் பண்ணிருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ண நம்ம சேனல்ல ட்ரை பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பாக்குறேன். பாய்.